Hi friends, welcome to ambalvediya channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2 iyal 3 நேர்மை நிறைந்த தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்த்துருந்தோம்ல, அந்த கதையுடைய தொடர்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மங்கையர்க்கரசி சற்று யோசித்தார். பிறகு தம் தீர்ப்பை கூறலானார். மங்கையர்க்கரசி சற்று நேரம் யோசிச்சுட்டு அடுத்து அவருடைய தீர்ப்பை சொன்னாராம். தன் உயிரையோ பகையையோ பொருட்படுத்தாமல் பாய்ந்து சென்று பகையாளி மகளை காப்பாற்றியது அரிய சாதனைதான். பகைவருக்கும் நட்பு காட்டுவது நமது பண்பாடு. ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்றதும், சுற்றி நில்லாதே போப்பகையே துள்ளி வருகுது வேல் என்ற பாடல் வரிகளும் பண்பாட்டையே வெளிப்படுத்துகின்றன. எனவே பகைவரின் மகளை நீர் காப்பாற்றியது நமது பண்பாட்டு செயலை தவிர புதிய சாதனை ஏதும் இல்லை. மங்கையர்க்கரசி சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு வந்தவங்க வந்து தன் உயிரையோ பகையோ பொருட்படுத்தாமல் ஒரு பாய்ந்து சென்று பகையாளியுடைய மகளை காப்பாற்றினது அரிய சாதனை தான். அப்படி இருந்துமே பகைவருக்கு நட்பு காட்டுவது நம்மளோட பண்பாடு. ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா அப்படிங்கிற பாட்டு வரியும், சுற்றி இல்லாதே போப்பகையே துள்ளி வருகுது வேல் அப்படிங்கிற பாடல் வரிகளுமே பண்பாட்டை தான் வெளிப்படுத்துது. அதனால் பகைவரின் மகளை நீ காப்பாற்றுனது நம்மளுடைய பண்பாட்டு செயலை தவிர புதிய சாதனை எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கவிஞர் ஒரே இரவில் 100 கவிதைகளை புனைந்து காவியம் படைத்துள்ளதாக சொன்னார். சோழ நாட்டில் இருந்த பெண் கவி ஒருவர் ஒரே இரவில் 1000 கவிதை புனைந்து காவியம் படைத்தது பழைய செய்தி. எனவே ஒரே இரவில் நீர் 100 கவிதை புனைந்து காவியம் படைத்ததை அரிய சாதனையாக ஏற்க முடியாது. அடுத்து கவிஞர் ஒருத்தர் ஒரே இரவுல 100 கவிதைகளை புனைந்து காவியம் படைச்சதா சொன்னார். அதே சோழ நாட்டில் இருந்த ஒரு பெண் கவி ஒருவர் ஒரே இரவுல 1000 கவிதை புனைந்து காவியம் புனைந்து சாதனை படைத்தது பழைய செய்தி. அதனால ஒரே இரவுல நீ 100 கவிதை புனைந்து சாதனை படைத்ததை அரிய சாதனையாக சொல்ல முடியாது அப்படின்னு மங்கையர்க்கரசி சொல்கிறாங்க. அடுத்ததாக கல்தச்சர் பாறையை குடைந்து பார்ப்போர் வியக்கும் வகையில் குடைவரை கோவில் உருவாக்கியதை ஒரு சாதனையாக சொன்னால், மாமல்லபுரம் கோவில்களும் திருச்சி பல்லவர்களால கோவில்களும் அழகிய குடைவரை கோவில்களே. எனவே இவர் செய்தது புதுமையான சாதனை என்று. அடுத்ததாக கல்தச்சர் வந்து பாறையை குடைஞ்சு பார்ப்போர் வியக்கும் வகையில் பார்ப்போர் வியக்கும் வகையில் குடைவரை கோவில்களை உருவாக்குனதை ஒரு சாதனையாக சொன்னால், மாமல்லபுரம் கோவில்களும் திருச்சி பல்லவர்களான கோவில்களுமே அழகிய குடைவரை கோவில்கள் இதோட. அதனால் நீ செய்தது புதுமையான சாதனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க மங்கையர்க்கரசி. நாலாவதாக, முதிய விவசாயி தமது ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். உண்மையில் இது பெரிய சாதனை தான். எந்த அளவிற்கு பாடுபட்டு உழைத்திருந்தால் இந்த அளவு பலன் காண முடியும். அவரது உழைப்பால் மேலும் 10 குடும்பங்களுக்கு பயன் கிடைத்துள்ளது. விவசாயிகள் ஒவ்வொருவரும் இப்படி சாதனை செய்தால் நாட்டில் பஞ்சம் பசி இருக்காது, நோய் நொடி இருக்காது, வறுமையும் இருக்காது. எனவே பொற்கிழி பெற தகுதியானவர் இவர்தாம். இவருக்கே பொற்கிழியை வழங்க ஆணையிடுகிறேன் என்று நேர்மை நிறைந்த தீர்ப்பை வழங்கினார் மங்கையர்க்கரசி. அவரது தீர்ப்பை கேட்டு மக்கள் எல்லாரும் அவரை வாழ்த்தினர். நாலாவதா, முதியவர் ஒருத்தர் விவசாயி அவருடைய ஒரு காணி நிலத்தை வச்சு மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார், சாதனை படைச்சிருக்காரு. உண்மையிலேயே இது பெரிய சாதனை தான். ஏன்னா எந்த அளவுக்கு பாடுபட்டு உழைச்சிருந்தா இந்த அளவுக்கு பலன் காண முடியும். அவரது உழைப்பால் மேலும் 10 குடும்பங்களுக்கு பயன் கிடைச்சிருக்கு. விவசாயிகள் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சாதனை செஞ்சால் நாட்டில் பஞ்சம் பசி இருக்காது, நோய் நொடி இருக்காது, வறுமையும் இருக்காது. எனவே பொற்கிழி பெற தகுதியானவர் இவர் மட்டும்தான். அதனால் இவருக்கே பொற்கிழியை கொடுக்க ஆணையிடுகிறேன், கட்டளையிடுகிறேன் அப்படின்னு நேர்மை நிறைந்த தீர்ப்பை வழங்கினாங்களாம் மங்கையர்க்கரசி. அவருடைய தீர்ப்பை கேட்டு மக்கள் எல்லாருமே அவங்கள வாழ்த்துனாங்களாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.